வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம். என்ன இன்னைக்கு என்ன ஒரே வெண்மையில் வந்துருக்கீங்களா?
இன்றைக்கி தான் சொட்டு நீளம் வாங்கி கொடுத்தாங்க.
சொட்டு நீளம் டோயா?
இன்னைக்கும் என்னைக்கும் மாதிரி ஒரு பிடிச்ச புதுமையான சமையலா.
என்ன தரா?
இன்னைக்கும் என்னைக்கும் மாதிரியும் ஒரு புடிமை இன்னைக்கும் என்னைக்கும் மாதிரியும் ஒரு பிடிச்ச மாதிரியே இன்னைக்கும் என்னைக்கும் மாதிரி ஒரு புதுமையான சமையல்னா. அதாவது என்ன சமையல்?
ஓ, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
புளிச்சக்கீரை 65ன்னு சொல்கிறத விட மக்களுக்கு பிடிச்ச புளிச்சக்கீரை 65.
புளிச்சக்கீரையிலே 65 பண்ணுறீங்களா? புளிச்சக்கீரையோட கோழியை சேர்த்து 65 பண்ணுறீங்களா?
அதான் நான் ரெண்டுத்தையும் சேர்த்தேண்ணா.
ஏ, வெறும் 65 மட்டும் தான் சொல்லியே.
புளிச்சக்கீரை 65னா.
நம்ம ஆந்திரா சைடெல்லாம் போனோம்னு வைங்களேன், கோங்குரா சட்னி இல்லாமல் இருக்காது. இப்போ அதை நம்ம கோங்குராவில் வந்து என்னென்ன பண்ணுறோன்னா, நம்ம கிரேவியெல்லாம் வச்சிட்டோம். நம்ம கூட இடையில புளிச்சக்கீரையில் 65 பண்ணி சாப்பிட்டோன்னா
அட்டகாசமாக இருந்துச்சு.
அந்த சுவையை இன்னைக்கு ஒரு 60-65 பேர் மனநலம் பாதிக்கப்பட்ட கடவுளின் குழந்தைங்களை கொண்டு போயிட்டு இரவு விருந்து கொடுக்க போகிறோன்னா.
என்னங்க புளிச்சக்கீரை 65ன்றாங்க?
ஆமாங்க ஐயா, இன்றைக்கி ஆந்திரா சைடு போயிட்டேன் ஐயா.
தொங்குனா கொடுக்க வச்சே பண்ணுறீங்களா?
உங்க நான் கொடுக்க இல்லை.
நான் கொடுக்க திருப்பதி போய் வந்தாலா
பக்கத்தில் இருக்காரு. ஆமாடா, நீ தாடா போயிட்டு வந்த இப்போ.
அது ஆந்திரா சைடு போய் தொங்குனா கொடுக்கணும், அது வேற மாதிரிண்ணா.
தொங்குன முடியெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டீல.
திருப்பதி எங்கே இருக்கு? திருப்பதி ஆந்திராவில் இருக்குது.
அப்போ அங்கேயான போயிட்டு வந்தேன்.
இப்போ நான் எங்கே இருக்கேன்?
அதாங்க இன்றைக்கி வந்து நம்ம எடுத்துருக்கிற ஒரு புதுமையான உணவு வந்து பார்த்திங்கன்னா கோங்குரா சிக்கன் 65.
ஓகே.
கோங்குரா வச்சு துவையல் பார்த்துருப்பீங்க, ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கிரேவி மாதிரிலாம் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஒரு ட்ரையான ஒரு 65 ஸ்டார்டர் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஜென்ரலாக நீங்கள் 65 பண்ணிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்புக்காக நம்ம தயிர் சேர்ப்போம், எலுமிச்சம்பழம் சேர்ப்போம். அது ரெண்டுத்தையும் இன்றைக்கி கட் பண்ணி தூக்கி போட்டு அதுக்கு பதிலாக நம்ம இன்றைக்கி புளிச்சக்கீரை, ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்புக்கு புளிச்சக்கீரை பயன்படுத்துவாங்க. அந்த புளிச்சக்கீரையை வச்சு இன்றைக்கி ஒரு சிக்கன் 65 ஒன்று பண்ண போகிறோங்க.
பார்த்தீங்கன்னா
நான் இன்னைக்கு ஸ்பெஷலான விருந்தெல்லாம் யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிரத் யோகீஷன் 12வது வருட பிறந்தநாளை முன்னிட்டு நான் லண்டன்ல இருந்து அவங்க குடும்பத்தார் கொடுக்குறாங்கண்ணா. என்னென்ன விருந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன்
மீன் பிரியாணி,
அட்டே அப்பா, எடுத்தோடனே டாப்பில் போதே.
பிரியாணி
ஆ,
அடுத்து நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய புளிச்சக்கீரை கோழிக்கறி 65.
ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கோம்.
65.
அப்புறம்
அடுத்து கேசரி, கத்திரிக்காய், தயிர் பச்சடி, வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
நான் இந்த மொத்த விருந்தும் கொண்டு மனநலம் பாதிக்கப்பட்ட கடவுளோட குழந்தைகளுக்கு இரவு விருந்தாக கொடுக்குறோண்ணா.
சூடாக சுவையாக கொண்டு போய் கொடுக்குறோமா?
சூடாக சுவையாக பக்காவாக கொண்டு கொடுக்குறோண்ணா.
கிரத் யோகீஷன் இன்னைக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்களா, அவங்க இன்று போல் என்றும் நீடூடி வாழ்ந்து எல்லா வளமும் செல்வங்களும் பெற்று இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும்
நன்றியும் தெரிவித்துக்
கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம். ஃபிஷ் பிரியாணிக்கு, மீன் பிரியாணிக்கு மீனை வந்து போன்லெஸ் பண்ண போகிறோங்க. 65 பீஸ் மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
போன்லெஸ் பண்ணியாச்சு, கட் பண்ணிக்கிறோம். சூப்பர் கிளி மீன்.
ஆமாங்க ஐயா, கிளி மீன் ஒரு 65 சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் காட்டுறேன். இந்த அளவு.
ம்
இப்போ இதை 65 மாதிரி சின்ன சின்ன பீஸாக.
ஐயா கட்டப்பையோட வந்திருக்கிறாரு.
புளிச்சிக்கிற மேடம் கிட்ட வாங்கலான்னு வந்திருக்காருண்ணா.
அதுக்கு சரி, அதுக்கும் சித்தா பெரிய கட்டப்பையா?
கண்டிப்பாக நிறையா தருவாங்கன்னு கேள்விப்பட்டாங்களா? அப்பப்போ வந்து பார்க்குறோம்ல ஆசிரமத்தில்.
என்ன ஒரு காட்டவே காலி பண்ண போகிறீங்களாட்டக்குதா?
இந்த அளவில் உயரமாக இருக்கிறது இங்கே நாங்கள் பார்த்துருக்கோம் ஏற்கனவே.
இப்போ இது நீங்கள் சாம்பியலா? ஏன் மேடம்
அடி
ம் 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 இங்கே வாரத்தில் ஒரு நாட்டில் நிறையா இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறது.
நீங்கள் சாம்பியலா? அது வாரத்தில் ஒரு வாட்டி சாம்பியா? ஆ,
கீரை வகை அப்படின்னா கடைஞ்சி அப்படியே
கடைஞ்சி தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கடைஞ்சி அப்படியே நல்லா மத்து போட்டு கடையணும்.
இது வந்து நான் கிராமத்தில் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அப்படியே வேரோட பிடிங்கிடுவாங்க.
ஆ,
இங்கே வந்து எப்படின்னா ஆசிரமத்தில் இருக்கிறதுனால நம்ம அப்பா அப்பா ஆஞ்சி எடுத்துக்கிறது நல்லது.
இது வந்து இல்லை, இதில் வந்து தண்ணி நிறையா.
ஏன்னா திரும்ப திரும்ப அது மீண்டும் மீண்டும்
இந்த விதை எங்கே வாங்குவீங்க?
வித வந்து ஏற்கனவே வச்சது ஒன்று வச்சது, அது அப்படியே அங்கங்கே வெடித்து அப்படியே முளைச்சிருச்சு.
ஆ,
ரெண்டாவது தண்ணி இங்கே நிறையா விட்றதுனால நல்லா நிறையா ஹைட்டாக இருக்குது, நல்லா இலையும் நல்லா பெருசாக இருக்குது.
நல்லா ஹைட்டாக இருக்கு மேடம். இன்றைக்கி மேடம் நாங்கள் இதை பறிச்சுட்டு போயிட்டு நாங்களும் ஒரு டிஷ் தான் மேடம் பண்ண போகிறோம்.
சரி,
மறுபடியும் ரிட்டன் அது நம்ம பார்ப்போம்.
மக்கள் நல்லா சாப்பிடட்டும், நல்லது.
இப்போ அந்த மனசு தான்.
புளிச்சாக்கீரை வந்து ரொம்ப நல்லது,
ஆ,
உடம்புக்கு நல்லது
உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம்.
நல்ல பொருள் தான்.
இன்னும் தம்பி புளிச்சக்கீரையை அப்படி குமிச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களே, வியாபாரம் ஏதாவது பண்ணுறீங்களா?
இல்லைண்ணா.
ஆ,
முதியோர் இல்லத்துக்கு போனோம். அவங்க வந்து முதியோர் இல்லத்துக்கு அவங்க சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்கண்ணா, கொடுக்குறாங்க.
முதியோர்களுக்கு கொடுக்குறாங்க.
இன்றைக்கி நானும் அங்கே போயிட்டு பறித்து இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோண்ணா.
ம், ஓசி வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
ஓசியில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் ஒரு புதுவிதமான ஒரு சமையல் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோண்ணா.
ஆனால்
புளிச்சக்கீரையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இந்த மாதிரி வகை,
இந்த மாதிரினா எந்த மாதிரி?
அவருக்கு தெரியல.
இந்த மாதிரி இன்னொன்று வந்து பட்டையாக இலையாகவே நல்லா படர்ந்து இருக்கும், நல்லா அகலமாக.
ம்,
ஆனால் ரெண்டு வகை இருக்குன்னு சொல்கிறாருண்ணா. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தோம்னா சிகப்பு புளிச்ச கீரை, பச்சை புளிச்ச கீரை.
பச்சை புளிச்சக்கீரை.
அதாவது சிகப்பு தண்டு புளிச்ச கீரை இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பச்சை தண்டு புளிச்ச கீரை, ஃபுல்லாகவே பச்சையாக இருக்கும்.
ஃபுல்லாகவே பச்சையாக இருக்கும்.
நான் ஆஞ்சி வச்ச புளிச்ச கீரை கீரை
சிவப்பு தண்டு கீரை.
புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் அடங்கிய ஒரு கீரை இது. இது அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து மலச்சிக்கல், அதுக்கப்புறம் பார்த்தா சிறுநீரக பிரச்சனை, அதில் அது இருக்கிறவங்களாம் இந்த புளிச்சக்கீரை அதிகமாக சாப்பிட்ணும். அதிக அளவில் விட்டமின் சி இந்த புளிச்சக்கீரையில் இருக்குது. நமக்கு இரும்பல், சளி அந்த மாதிரி நேரங்களில் வந்து அந்த புளிச்சக்கீரையில் வளரக்கூடிய பூ, அந்த மொட்டு மாதிரி வரும் அந்த பூ, அதில் வந்து தேன் கலந்து சாப்பிட்டிங்கன்னா உடனே நமக்கு சளி, அந்த நெஞ்சு சளி, மார் சளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம்
காய்ச்சி இருந்தால் நாங்கள் ஏன் புளிச்சக்கீரை பறிக்க போகிறோம்? என்ன சார் பேசுகிறீங்க?
அது எல்லாமே வந்து வெகு விரைவாக குணமாகுதுன்றாங்க. இந்த மயக்கம், வாந்தி அந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, அவங்களாம்
மாசமாக இருப்பாங்கப்பா.
இந்த ட்ராவலிங் பண்ணும்போது மயக்கம், வாந்தி அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த புளிச்சக்கீரை அதிகமாக சாப்பிட்டோன்னா அந்த மயக்கம் தன்மையிலேருந்து வெளில வரலாம். இந்த வாந்தி வர மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்க புளிச்சக்கீரை சாப்பிட்டோன்னா ஜென்ரலாக ஒரு புளிப்பு சாப்பிட்டாலே வாந்தி வந்து கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி இதில் பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த சொரியாசிஸ் பிரச்சனை, அந்த மாதிரி ஸ்கின் டிசீஸு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கீரையை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு 2 வாட்டினா இந்த புளிச்சக்கீரையை எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. உடலில் ரத்தம் எல்லாமே வந்து சுத்தமாகுது.
நம்மளோட பிளட் வெசல், அதை ரத்த குழாயில் இருக்கிற அடைப்புகளை கூட இந்த கீரை வந்து கிளியர் பண்ணுதுன்றாங்க.
போதும் போதும், மீதி இருக்கிற அவர் பேசுவார். பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறார், அவரும் கொஞ்சம் நான் சொல்லலை.
அதாவது பொதுவாக நம்ம உடம்புக்கு, பொதுவாகவே நம்ம உடம்புல உள்ள எல்லா நோய்க்குமே வந்து புளிச்சக்கீரை பயன்படுத்தலாம்.
என்ன புளிச்ச கீரையும் உரிச்ச கோழி சிக்கன் 65ண்ணா. தேவையான பொருள் பார்க்கலாண்ணா. கோழிக்கறி 65 வெட்டி பீஸ் பீஸாக வாங்கிட்டு வந்திருக்கண்ணா.
இல்லை 65 பீஸ் தான் தம்பி இருக்கா?
65 பீஸ் இல்லை, 65ன்றது 65ன்னு சொல்ல வந்தேன்.
அது இன்னும் ஆகலை, இப்போதைக்கு கோழிக்கறி.
இப்போதைக்கு கோழிக்கறி, செக்கெண்ணெய், கடலெண்ணெய்ண்ணா, புளிச்ச கீரை, தமிழ்நாட்டில் புளிச்ச கீரை, ஆந்திராவில் கோங்குரா, மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, தூள் உப்பு, மல்லித்தூள், சீரகத்தூள், தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், பூண்டு அரைச்சத, இஞ்சி அரைச்சத.
சோள மாவு,
நான் பொதுவாகவே இந்த புளிச்சக்கீரை வந்து நம்ம வதக்கி தான் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி வதக்கி பயன்படுத்தும் போது குழம்பு வகைகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இதோட புளிச்சக்கீரையை சேர்த்து வதக்கி செய்யணும். ஆனால் இந்த 65க்கு என்ன பண்ணணும்னா வெறும் புளிச்சக்கீரை மட்டுமே பயன்படுத்தி வதக்கி அரைக்கணும். இப்போ அதை தான் இப்போ செய்ய போகிறோம்.
முக்கியமாக இந்த செய்முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழமோ தயிரோ எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். புளிப்புக்கு இந்த புளிச்சக்கீரையே போதுமானது.
நம்ம தோட்டத்தில் ரெண்டு பனைமரம் ஒன்றா நிற்கிறீங்க, அது மாதிரி நீங்களும் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கீங்க. பின்னாடி பாருங்க,
மொட்டை பனை மரம் இல்லைல்ல.
அதில் ஒன்று ஆண் ஒன்று பெண். என்ன தம்பி பற்ற வச்சிட்டிங்களா?
பற்ற வச்சுட்டுனா
நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இந்த கோழிக்கறிக்கு காரத்தை ஏற்ற போகிறோம். நம்ம 65க்கு என்னென்ன மசாலாலாம் போடுவோமோ அதில் ஒரு சில மசாலாங்களை விட்டுட்டு மீதி மசாலாலாம் போட்டு ஊற வைக்க போகிறோம்னா, அதுக்கப்புறமா ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி புளிச்சக்கீரையை வதக்கி அரைச்சி அதை சேர்த்துக்கலாம்.
ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்னு நான் கேட்கல, இன்னொருத்தர் சொல்ல
வீடியோவில் ஆரம்பத்தில் பாருங்கள்.
நம்ம மசாலா போட்டு இப்போ ஊற வச்சுட்டோம்னா நல்லா அந்த ஜூஸ் இறங்குற அளவு சிக்கனில் ஊறிட்டு இருக்கும். அந்த கேப்லேயே நம்ம கோங்குரா நம்ம ரெடி பண்ணிடலாம்.
பாரா.
ஒரு கிலோக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். நம்ம வந்து எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு ஒரு பழம் சேர்ப்போம்னா, ஆனால் நம்மளுக்கு இந்த கோங்குராவில் வந்து புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நம்ம காரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டோம்னா புளிப்பு நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாயிடும். மல்லிப்பொடி 3 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். வறுவல்னாலே ஜீரகத்தூள் முக்கியம். மிளகு 1 ஸ்பூன், இது நம்மளே அரைச்ச மிளகு. 50 கிராம் அளவுக்கு பூண்டு அரைச்சி சேர்க்கணும். 50 கிராம் அளவுக்கு இஞ்சி,
50 கிராம்னு சொல்ல மாட்டியே, 50 கிராம் 50 கிராம் அப்படியே அந்த காலத்துல இருந்து அப்படியே ஏஞ்சி வந்த மாதிரியே பேசுறாரு. 50 கிராம்.
வரும்போது பொன்னியின் செல்வன் பார்த்தாருடா.
ஓ அப்படியே.
தூள் உப்பு.
பூதுரமாவா?
இப்போ தமிழ் சுத்த தமிழில் சொல்ல வருவார், இது என்ன மாவுன்னு.
மைதா மாவு தொட்டு பார்த்தா கண்டுபிடிக்கணுங்க.
இது தமிழ் இல்லையா?
ம்.
இல்லைங்க, மைதா மாவு தான் தமிழில் சொல்ல சொன்னேன்.
அது மைதா.
இங்கிலீஷில் தான் மைதா.
மைட்டா
மைதா.
அப்போ ஹிந்தியில்
ஹிந்தியில் ஹோஹோ.
மைட்டி சோளமாவா?
அரிசி மாவு.
எல்லாம் ஒரே வண்ணமாக இருக்கே.
அதில் ஒன்று ஒன்றுத்துக்கு அதை தொட்டு பார்த்தாலே அதோட தன்மை தெரியும். சாஃப்டாக இருந்தால் சோள மாவு, கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் அரிசி மாவு, கொஞ்சம் பழுப்பு கலரில் இருந்தால் மைதா மாவு. அது டெய்லி நம்ம பார்க்கறதால நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவோம்.
வழவழன்னு இருந்தா
சோள மாவு
நான் கரெக்டாக சொல்கிறேன். நான் நிறையா தொட்டு பார்த்துருப்பாரான்னு.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு. இது எதுக்காக மாவு நம்ம இது இவ்வளோ அதிகமாக சேர்க்குறோம்னா கீரையில் தண்ணி இருக்கும்,
ஓ, அதை எடுக்கிறீங்க.
தண்ணி
அதை எடுக்கிறதுக்காக.
பிரியக்கூடாது. புளிச்சக்கீரை ரெடி பண்ண போகிறோம். அது வந்து வதங்கும் போதே தண்ணி விடும். தண்ணி விட்டு நம்ம அரைக்கும் போது நல்ல தண்ணியாக தான் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட அதிக தண்ணி இருக்கும். அதனால் வந்து மாவு பிரியும். அதனால தான் இவ்வளோ டைட்டாக ஏற்றுறோம்.
ம்.
இவ்வளோ தாங்க ஆர்டரு. இதே ஆர்டரில் நீங்களும் பொருட்களை கரெக்டாக சேருங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு இப்படி போட்டிங்கன்னா ஒரு சுவையான 65 மசாலா ரெடி ஆகும்.
புளிச்சக்கீரையை சேர்க்கவே இல்லைங்களே,
ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து மசாலா போட்டு ஊற வைக்கிறோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து புளிச்சக்கீரை எப்படி வந்து கோங்குரா சட்னியாக மாற்ற போகிறோம்னு காட்ட போகிறோம்.
இவ்வளோ டைட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
நான் உருளி வைக்கிறேங்கண்ணா,
என்ன அவசரன்ற? இதை மசாலாவே போடுறாங்க இப்போதான்.
அவசரம் இல்லைண்ணா. இதே செஞ்சாலும் ஒரு உற்சாகத்திலே செய்யணும்.
பசியில் கூட இப்படி தான் செய்வாங்கல்ல.
அது வேணால் நடக்கும்.
தம்பி உருளி காஞ்சிச்சுப்பா.
உருளி காஞ்சிடுத்துனா, உருளி காஞ்ச உடனே லைட்டாக எண்ணெய் ஊற்றுறோம்.
கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா இல்லை, அது வதக்க தான் போகிறோம்.
கொஞ்சோண்டா, ஏன் பொறிக்க தானே போகிறீங்க?
அதுவே நல்லா தண்ணி விடும் பாருங்க. அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
எண்ணெய் வந்து தண்ணி விடுதா? என்னடா அது,
அதானே
எண்ணெய் இல்லையா, கீரை.
இறைவன் படைப்பில் இப்படி ஒன்றா?
எண்ணெயும் தண்ணியும் எப்பயுமே சேராது. ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். அவ்வளோ பெரிய கடல்லையும் இவ்வளோ எண்ணெய் ஊற்றினா எண்ணெய் தனியாக தான் மேலே மிதக்கும்.
நீயும் சேர்ண்ணா பேர்றா.
ரெண்டு பேரும் ஒட்ட மாட்டீங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக அலசி
வச்ச புளிச்ச கீரையை வதக்க போகிறோம்.
சார் அவள் தானே போடல, நான் இன்னே போடல, நான் பொண்ணேன்.
கிட்ட வாயப்பா. இப்போது எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி கட்டு வந்து புளிச்சக்கீரை கிடைக்காதுண்ணா. சில சந்தைங்களில் பார்த்தோம்னா அவங்களே இப்போ டைரெக்டாக கொண்டு வந்து விற்கிறவங்க தாராள மனசோட பெரிய கட்டு இவ்வளோ பெரிய கட்டோடு வருவாங்க.
ஹோல்ஸ் வியாபாரியா
கடையில் வாங்கி வைக்கிறவங்க அந்த ஒரு கட்டை ரெண்டாக பிரிச்சிருவாங்க. அதனால் பெரிய கட்டு இவ்வளோ பெரிய கட்டு ஒரு கட்டு நம்மளுடைய புளிச்சக்கீரை எடுத்துக்கணும்.
கட்டுறது நீ காட்டுறது கட்டு இல்லை, ஹாட்டு.
1 கிலோ சிக்கனுக்கு.
1 கிலோ கோழிக்கறி. ஆனால் இந்த அளவுல நம்மளுடைய புளிச்சக்கீரை வந்து கலர் மாறின உடனேயுமே நம்ம எடுத்து அரைச்சிடணும்னா எதுக்காகன்னு பார்த்தோம்னா அந்த புளிச்சக்கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். தம்பிக்கு அளவு தெரியாமல் தண்ணி அதிகமாக ஊற்றிடுவார்.
ஆமாங்க,
அவருக்கு அளவு தெரியாதா? தண்ணி அளவு அவருக்கு தெரியாதா?
அதனால
ஒரு எங்கால எப்பயுமே தண்ணி சேர்த்துக்க மாட்டாருங்க.
அதெல்லாம் எனக்கு
அப்படியா?
தண்ணினாலே அலர்ஜி, குளிக்கிறதுனால அலர்ஜி.
அப்படியே அரைச்சிருவாரு.
மழை பெஞ்சாலும் தண்ணியில் நிற்க மாட்டார். எந்த தண்ணியுமே தொட மாட்டார்.
சேது போட
ஏன் மல்லித்தவையல் மாதிரி தயார் பண்ணிட்டு வந்துருக்கீங்களே புளிச்சக்கீரையா?
ஆமாங்க ஐயா, புளிச்சக்கீரை ஸ்மெல் பண்ணி மூந்து பார்த்தாலே அந்த புளிப்பு ஸ்மெல்லு அப்படியே தெரியும். அதனால தான் தயிர் எலுமிச்சம்பழத்தை இந்த டிஷ்ஷுக்கு நம்ம சேர்க்கவே இல்லை. மசாலா ஊறி அட்டகாசமாக இருக்குது. இப்போ புளிப்பு சுவைக்காக நம்ம இந்த புளிச்சக்கீரையை அரைச்சதை சேர்த்துக்கிறோங்க.
சாங்க மசாலாலாம் போட்டாச்சா?
மசாலா போட்டாச்சுண்ணா.
நல்லா புளிச்சக்கீரை பக்காவாக அரைச்சின்னு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம போட்டு சிக்கனில் ஊற ஊற வச்சுருக்கோம். அது ஊறின்னு இருக்கிற கேப்பில் நம்ம எண்ணெயை ஊற்றி சூடு பற்றிக்கிறோம்.
சூடு பண்ணிடலாம். என்ன சென்றாயன்,
புளிச்சக்கீரை சிக்கன் 65 மசாலா போட்டு ரெடி பண்ணியாச்சுன்னா இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேண்ணா.
என்ன சூடாயிடுச்சா பாருங்க.
பார்த்துருவோம்.
அருமையாக சூடாயிடுச்சு.
என்ன போட்டனா இனிமேல் இதுக்கப்புறம் மாஸ்டர் போடுவார்ண்ணா.
சொல்லுங்க ஐயா, ஒரு புதுவிதமான முயற்சி, புளிச்சக்கீரை சிக்கன் 65.
புளிச்சக்கீரை சிக்கன் 65 சும்மா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க.
அதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டீங்களே.
சொல்லிட்டேன்னா இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம்ல, மறுக்கா சொல்கிறோம்.
PULICHA KEERAI கோழி 65, இங்கிலீஷில் Gongura chicken 65.
ஓகே, எல்லாம் ஒன்று தான் நம்மளுக்கு. வா, அருமையாக இருக்குண்ணா. தயிர் ஊற்றல, எலுமிச்சை பழம் போடல, ஆனால் புளிப்பு கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுனா பக்காவாக இருக்குது,
அந்த கடைசி உள்ள அந்த அடி தொண்டைன்னு சொல்லுவாங்களே, அது முடிக்க அந்த புளிப்பு சுவை போகுது, தனியாக தெரியுது.
புளிப்பு தெரியுதுங்க.
ஓவர் புளிப்பே இல்லை, அட்டகாசமாக இருக்குது.
நான் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டேன். அந்த சிக்கனை விட அந்த தோலும் அந்த மசாலா வந்து அட்டகாசமாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
பக்காவாக இருக்குண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. இன்னொன்று என்னென்னா, நம்ம எந்த ஒரு வறுவல், மீன் வறுவலாக இருக்கட்டும், கோழிக்கறி வறுவலாக இருக்கட்டும், எது பண்ணாலும் நம்ம புளிப்பு சேர்ப்போம். அந்த புளிப்போடு சாப்பிட்டா தான் அந்த வறுவல் வந்து ஃபினிஷிங் ஆன மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு புளிச்ச கீரையில் இன்றைக்கி வந்து நம்ம ட்ரை பண்ணது அட்டகாசமான விருந்து குழந்தைங்களுக்காக நைட்டு காத்துட்ருக்கு.
நான் முதல்ல சொன்னல, எலுமிச்சை பழமும் தயிரும் ஊற்றணும். ஆனால் கறி நல்லா சாப்பிட்டா சும்மா பொசு பொசுன்னு இருக்குது. கிட்டன வாயா.
இருக்கட்டும்.
அது ஊற வச்சதால், அதனால தான் முன்னாடியே மசாலா போட்டு ஊற வச்ச ரீசனு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீரையை வந்து நம்ம வதக்குனது, அந்த ரீசனால தான் கறி இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இல்லைன்னா ஹார்டாக இருக்கும் அப்படி.
அற்புதமான சும்மா அருமையான ஒரு சமையல்ண்ணா.
செம்மையா அட்டகாசமாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது.
ம். வீட்டுக்கு போன நீங்களே நின்றுட்டீங்கல்ல.
வாசம் என்னைய வா வான்னு கூப்பிட்டுருச்சு. சுவை அவ்வளோ அருமையாக இருக்குது.
புளிச்சக்கீரை கோழி 65 பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு கிளி மீன் பிரியாணி எங்கே சாங்?
மசாலா போட்டு மீன் ஊறுதுங்க.
ஆ
காரணம் என்னென்னா இரவு விருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், சுட சுட சுவையாக கொண்டு போய் கொடுக்கணும். அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக மீன் பிரியாணி செஞ்சு கொண்டு போக போகிறோம்.
இன்னும் டைம் இருக்குங்க, அதனால் இதை முடிச்சிட்டு அப்புறம் அப்படியே மீன் பிரியாணி அட்டகாசமாக பண்ணி இன்னும் 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது.
செம்மையாக இருக்குண்ணா.
இப்போ இது கோழிக்கறி பொரிச்சோங்களா, இப்போ அந்த எண்ணெய் சூடாகவே இருக்கும். அந்த எண்ணெயில் மீனை போட்டு பொரிச்சிருவோம். நான் போய் மசாலா ரெடி பண்ணுவேன். பக்காவாக டைமிங்க்கு போய் சேர்த்துருவோம்.
போலாங்களா?
போலாங்க போகலாம்.
கிளி மீன் பிரியாணி. இல்லையா? கிளி மீன் மசாலா நல்லா ஊறி உள்ள வரைக்கும் இறங்கியிருக்கு போல இருக்கு.
ஆமாம் ஐயா, ஒவ்வொரு பீஸும் அவ்வளோ 65 பீஸ் மாதிரி போட்டிருக்கீங்க மீனுக்கு.
போட்டு போட்டு எடுக்கிறீங்க.
அப்படி போட்டு எடுக்க போகிறேன். ஒவ்வொரு பீஸும் அப்படி இருக்கியா, மசாலா அந்த மாதிரி 65 மாதிரி அட்டகாசமாக பிள்ளைங்க இன்றைக்கி சந்தோஷமாக சாப்பிடும்.
மீன் மாதிரியே தெரியலைங்களேயா? 60.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒவ்வொரு பீஸும் பட்டா பட்டா பீஸும் ஜூஸியான ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு 65. இப்போ அப்படியே வந்து பிரியாணியில் இறக்குறையா, அப்படியே உடையாமல் வைக்கிறையா ஒரு பீஸாக.
பக்காவாக எல்லா மீன் அடிக்கிட்டுங்களா?
பக்காவாக அடிக்காச்சுங்க மீன். அப்படியே ஒவ்வொரு மீனும் உடையாமல் எடுத்துருக்கோம் சூப்பராக.
கொடுங்க.
ஒரு 65 மாதிரி அப்படியே மூடுறோம். அப்படியே போட்டு தம் போடுறோங்க. கிளி மீன் பிரியாணி ரெடிங்க. இப்போ தம்மை போட்டுட்டோம், தம்மை உடைக்க போகிறோம் பாருங்கள். பார்த்துக்கலாமா?
வா,
ஆவி பறக்க பறக்க
செம்ம செம்ம செம்ம.
மீன் வாசனையே வாசனை தாங்கய்யா.
வாசனை, மீனோட வாசனை அதிகமாக தூக்கி விடுவோம்.
கரெக்டாக குழந்தைங்களுக்கு கொண்டு போயிடலாமா?
அவ்வளோதாங்க. கரெக்டாக போனால் கரெக்டாக இருக்கும் டைம். சுட சுட போய் கொடுப்போம்.
இன்றைய நாளிலே இந்த குழந்தைகள் இந்த இரவு உணவு அளிக்கின்ற அமெரிக்காவில் இருக்கின்ற அந்த தம்பதிகளை உமது கரத்திலே தருகிறோம். குறிப்பாக இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகன் கிரண் யோகேஷை உமது கரத்திலே தருகிறோம். தகப்பனே, தாயின் கருவில் உருவானது முதல் இந்நேரம் வரை அந்த மகனுக்கு செய்த எல்லா நன்மைத்தனத்துக்காகவும் நல்ல பண்புகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலே அந்த மகனுக்கு நல்ல உடலுள்ள சுகத்தையும் ஆன்மீக பலத்தையும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. அவன் நினைக்கின்ற அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. அவன் எதிர்கால வாழ்வு நன்றாக அமையும்படியாகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அவன்.
அம்மா, சிக்கன் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, thank you. Chicken நல்லா இருக்கு, thank you.
Chicken நல்லா இருக்குமா? பிரியாணி நல்லா இருக்குங்களா? பிரியாணி நல்லா இருக்காம்மா?
நான் சாப்பாடு நல்லா இருக்காங்களாண்ணா?
நல்லா இருப்பா, தேங்கப்பா தேங்கப்பா.
தம்பி சாப்பாடு நல்லா இருக்காடா?
இந்த வந்திருக்கா ஜோதிரி மாதிரி நல்லா இருக்கு.
தேங்க்யூப்பா.
ஆ வேறு.
ஆ
Thank you.
தேங்க்யூப்பா. தம்பி சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பிரியாணி. Thank you.
Biryani நல்லா இருக்குங்களாப்பா?
இப்போ பார்த்துருப்பாங்க மக்கள், இன்னைக்கு கடவுளின் குழந்தைங்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இரவு விருந்து ருசித்து ரசித்து சாப்பிட்டாங்கன்னு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தோம்னா கிரத் யோகீஷன். அந்த குழந்தையோட 12வது வருட பிறந்த நாளுக்காக இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் விருந்து கொடுத்தாங்க. இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நீடூடி வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ந்த கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
என்னடா சொல்கிறேன் தங்கம், ஒழுங்கா சொல்லுங்க.
ஃபேஸ்புக்குன்னு வந்தார், ஃபேஸ்புக்.